Friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன துணியெல்லாம் நம்மளுக்கு வந்து மீதியாக இருக்கும். அந்த மாதிரி துணியெல்லாம் நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சுருப்போம், எதுக்காச்சும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே நம்ம வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுருக்க துணியெல்லாம் இந்த மாதிரி சூப்பராக நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய அந்த மாதிரி யூஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த துணியை தான் நான் வந்து இந்த மாதிரியான கிளாத் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கிறது. இப்போ வந்து இந்த சிசரை வந்து இதுக்கு மேலே வச்சு கரெக்டாக அந்த சிசரோட எக்ஸாக்ட் அளவாக மார்க் பண்ணாமல் 1 இன்ச் இந்த பக்கம் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா, அதே மாதிரி அந்த பக்கம் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா. எதுக்கு நான் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அரை இன்ச்சு வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, ஹாஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக. இப்போ வந்து என்ன ஸ்டிச் பண்ண போகிறோம், நம்ம வந்துட்டு சிசர் கவர் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த சிசர் வந்து நம்மளுக்கு உள்ளே ஈஸியாக போயிட்டு வரதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் ஃப்ரீக்கும், அப்புறம் ஹாஃப் இன்ச் ஸ்டிச்சிங்க்கும் தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ட்ரையாங்கிளாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கர்வ் ஷேப்பில் இப்படி ஆஃப் சர்க்கிளில் அந்த சிசருக்கு மேலே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃப் சர்க்கிளில் நான் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்காக நம்ம வந்து விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு பீஸ் கிடச்சிருச்சு. இப்போ இது மாதிரியே வந்து இன்னொரு பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். மேலே வந்து கர்வாக வரைஞ்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த பீஸை மட்டும் விட்டுட்டு அந்த ஸ்லீப்பிங் லைன் மாதிரி நம்ம வந்து ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா, ட்ரையாங்கிளாக வர மாதிரி, அந்த அளவுக்கு வர மாதிரி மட்டும் இந்த பீஸை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒன் சைடு வந்து இந்த கர்வ் மாதிரி வரதும் சேர்த்து வர மாதிரி கட் பண்ணணும். இன்னொரு பக்கம் அந்த ட்ரையாங்கிள் ஷேப் மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள், நம்ம வந்து ட்ரையாங்கிள் அளவுக்கு மட்டும்தான் கட் பண்ணுறோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து 2 பீஸ் வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து உள்ளே வந்து லைனிங்காக கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து வேஸ்ட் கட்டைப்பை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிறோம். நீங்கள் வேணால் ஃபோம் ஷீட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அது கொடுத்துக்கலாம். நல்லாவே நம்மளுக்கு வந்து மொத்தமாக இருக்கும், நம்மளுக்கு வந்து நல்லா திக்னஸாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ 2 பீஸுக்குமே நம்ம வந்து அந்த கட்டைப்பையை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து அந்த கட்டைப்பைக்கு மேலே இந்த கிளாத்தோட நல்ல சைடு வந்து படுற மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு இந்த ஸ்லீப்பிங் லைனில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ ரைட் சைடு வந்து வெளியே வர மாதிரி திருப்பி இந்த மாதிரி மேலே படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங்காக நம்ம வந்து இது வந்து ஸ்டிச் பண்ணுறோம். அதுக்கு மேலே இப்படி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடுமே நம்ம வந்து அப்படியே அதுக்கு மேலே வச்சு அப்படியே வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரியே நம்ம இன்னொரு பீஸ் வந்து கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை இன்னும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து அந்த கர்வ் ஷேப் மாதிரி கட் பண்ண பார்த்தீங்களா, அதை மட்டும் இந்த இதில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ரைட் சைடு வந்து அந்த கட்டைப்பைக்கு மேலே படுற மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கார்னர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த வளைவெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்மால் கட் கொடுத்து இந்த மாதிரி திருப்பி அதுக்கு மேலே வந்து நம்ம படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் இந்த சைடு ரெண்டு பக்கமும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு மேலே இருக்கிறது வந்து ஃபினிஷிங்காக நம்ம வந்து இப்படி ஸ்டிச் பண்ணுறோம்.
இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம சென்டரில் வந்து அப்படியே பஃப்னு தூக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு ஒரு 1 இன்ச்சு கேப்பில் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் மேலே இன்னொரு பீஸ் வந்து வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது சைடு ஜாயின் பண்ணி திருப்புறதுனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த மேலே இருக்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து நம்ம படிமான ஸ்டிச் போட்டு நம்ம ரைட் சைடு வந்து அந்த கார்னர்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணோம் நம்ம. இப்போ வந்து நம்ம ரைட் சைடு வந்து வெளியே வர மாதிரி இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் ஏதாச்சும் ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து திருப்பி எடுத்தாச்சு கவர். திருப்பினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஒரு கவர் அழகாக கிடச்சிச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி குட்டி பீஸாக வந்து வெல்க்ரோ எடுத்து அது ரெண்டு ரெண்டு பீஸாக வரும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல ஒன்று இந்த இடத்துல ஒன்று வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அழகாக வந்து ஒரு கவர் வந்து க்ளோஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு கவர் கிடச்சிச்சு. மேலே வந்து அந்த ஸ்டிச் பண்ணுறது தெரியும் பார்த்தீங்களா, அது தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து உங்ககிட்ட வந்துட்டு பேட்ச் ஒர்க் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வந்து வச்சு அழகாக நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து இது அழகாக நம்ம வந்து உள்ளே வந்து சிசர் போட்டு நம்ம வந்து சிசர் கவராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே வைக்கும்போது தெரியாமல் கீழே விழுந்துருச்சுன்னா டக்குன்னு உடஞ்சி போயிடும். இல்லைன்னா பசங்க கண்ணில் பட்டுச்சுன்னா அதை எடுத்து எப்படி யூஸ் பண்ணலான்றதை அவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிட்டு உடனே நம்ம இந்த மாதிரி அழகாக சேஃப்டியாக அந்த மாதிரி கவருக்குள்ளே போட்டு நம்ம வந்து நீட்டாக அழகாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கும் நீட்டாக அழகாக இருக்கும்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு கிளாத் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு பீஸ் வந்து எடுத்திருக்கேன். ஒரு லைனிங் பீஸு, ஒரு மெயின் பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இதோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு இந்த சைடில் வந்து 4 சைட்ஸுமே 7 இன்ச்சு 7 இன்ச்சு வர மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறதுனால. இப்போ வந்து இதுக்கு உள்ளே கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பழைய கட்டைப்பை இருக்கும் பார்த்திங்களா, கிழிஞ்சு போய் கட்டை பிஞ்சு போய் அந்த மாதிரி கட்டைப்பை நான் வந்து எடுத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இன்னொரு கிளாத் கூட உள்ளே எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அதே ஷேப்க்கே நம்ம வந்து அதையும் கட்டைப்பையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வைக்கிற ஆர்டரில் ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கு, அதுக்கு மேலே கட்டைப்பையை, அதுக்கு மேலே வந்து ஒரிஜினல் கிளாத் வந்து வச்சு இந்த மாதிரி ஆர்டரில் இந்த மாதிரி வந்து 1 இன்ச் 1 இன்ச் கேப்பில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சோ 1.5 இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே ஈவனாக வந்து வர மாதிரி ஒரே இதுலேயே நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் 1 இன்ச் 1 இன்ச் கேப்பில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு எவ்வளோ இருக்குதோ அவ்வளோயும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்படியும் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு குட்டி குட்டியாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி 3 இன்ச்சுக்கு நான் வந்து இப்படிமே வந்து வித்துலேயும் வந்துட்டு லென்த்துலேயும் நான் வந்துட்டு மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி வர மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நம்ம வந்து நம்ம மார்க் பண்ண அந்த பாக்ஸ் வந்து கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடில் மார்க் பண்ணதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி 4 சைட்ஸ்லேயுமே நம்மளுக்கு வந்து கட் ஆகி இருக்கும். இப்போ வந்து அந்த கார்னர்ஸ் எல்லாமே பிசுறு இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பைப்பிங் கொடுத்துக்கலாம். நான் வந்து அந்த கீழே இருக்க கிளாத்துக்கு கான்ட்ராஸ்ட் கலராக நான் ஒரு கலராக பார்த்து எடுத்து இந்த மாதிரி வந்து சைடில் வந்து அப்படியே வச்சு ஒரு 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 இன்ச்சு வந்துட்டு அந்த இது வர மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டு கட் பண்ணி பேக் சைடில் திருப்பி இந்த மாதிரி 2 ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபினிஷிங்காக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும் பைப்பிங் கொடுத்த மாதிரி. அதே மாதிரி மீதி இருக்கிற 3யுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி இப்போ எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த இப்படி இருக்கிறத இந்த மாதிரி பிடிச்சி நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் பண்ணுறதை பார்த்தாவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு பிடிச்சி நம்ம வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம் ஸ்ட்ரைட்டாக. எல்லா பீஸுமே அந்த 4 பீஸ் 4 சைடுமே இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த 4 சைடுமே இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து 4 சைட்ஸுமே ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து ரைட் சைடு வந்துட்டு நம்மளை பார்க்குற மாதிரி திருப்பிடலாம். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ராங் சைடு வந்து அந்த நம்ம ஸ்டிச் பண்ணதெல்லாம் ராங் சைடு போகிற மாதிரி வரும். இப்போ வந்து வெளிப்பக்கமாக இந்த நம்ம சைடில் ஸ்டிச் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல சும்மா வந்துட்டு பிடிச்சி ஓரமாக ஒரு படிமான ஸ்டிச் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து இந்த இது அப்படியே நிற்க வைக்கும் போது அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் அப்படியே விடுறதா இருந்தாலும் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அழகான ஒரு பாக்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஆர்கனைசர் பாக்ஸ் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நான் வந்து 3 சைஸில் வந்துட்டு நான் 3 பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தகுந்தமான இது சைஸில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 7 சைஸில் வந்து இது நடுவில் இருக்கிறது வந்து செஞ்சுருக்கேன். அந்த சைடில் இருக்கிறது வந்து 5 இன்ச்சுக்கு, இந்த சைடில் இருக்கிறது வந்து 8 இன்ச் வச்சு நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதாவது ஸ்கொயருக்கு எல்லா பக்கமுமே 8 8 வர மாதிரி, 7 7 வர மாதிரி, 5 5 வர மாதிரி இந்த மாதிரி 3 சைஸில் வந்து நான் செஞ்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ அது வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிஷினில் வந்து இந்த மாதிரி ட்ரா கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி நாசகதியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒவ்வொன்றுதுலேயும் ஒவ்வொரு இது நீடிலு, சாக் பீஸு அப்படி இந்த மாதிரி வந்து பாபின்ஸு அந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு இது போட்டு வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஆர்கனைஸ்டாக இருக்கும். நம்மளுக்கு எடுக்கிறதும் டக்குன்னு தேடாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா பட்டன்ஸு, இந்த மாதிரி பட்டன்ஸு இன்னும் நம்ம ப்ளவுஸுக்கு வைக்கிறதுக்கெலாம் பேட்ச் ஒர்க்லாம் நம்ம வந்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிறதுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நீட்டாக அதுக்குள்ளே வச்சு நம்ம வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இது இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு நம்மளுக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம வந்து எடுத்துகிட்டு டக்குன்னு மூடிக்கலாம். இது ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து சாரீ பார்டர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். மீதி போய் நம்மளுக்கு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. வித்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 இன்ச் அளவுக்கு நான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ஒரு 1 இன்ச்சு வந்துட்டு இந்த பக்கம் விட்டுட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் போட்டுக்கலாம். இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 10 இன்ச் அந்த மாதிரி இருந்தால் ஓகேங்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு செய்கிறீங்கன்னா ஒரே டைம்லேயே ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு இதில் பாதியாக கட் பண்ணி அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒன்று செய்கிறதா இருந்தால் 10 இன்ச் இருந்தாவே போதும் லென்த்து. இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த சைடில் எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீடில் வந்துட்டு நூல் கோர்த்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்டார்டிங்கில் அந்த அந்த ஒரு 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி அந்த கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹோலில் அந்த ஹோல் வழியாக ஃபஸ்ட்டு அந்த கார்னரில் கொஞ்சமாக வந்து 2 தையல் போட்டுட்டு அந்த நீடில் வந்துட்டு இந்த மாதிரி உள்பக்கமாக விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து சுருக்கு சுருக்கமாக விட்டு நீடில் வந்து வெளியே எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து ராங் சைடு வந்து வெளிப்பக்கமாக இருக்குது, நம்ம ரைட் சைடு வந்து வெளிப்பக்கமாக கொண்டு வர போகிறோம். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மெத்தடில் நம்ம வந்து இப்போ திருப்ப போகிறோம். இப்போ இந்த மாதிரி நீடில் வெளியே எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எண்டில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு உள்ளே இது பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி உருவி உருவி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ரைட் சைடு வெளியே வந்துடும், ராங் சைடு வந்து உள்பக்கமாக போயிடும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இதை விட சின்னதாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம், நீங்கள் இதை விட மொத்தமாக வேணும்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் இதே மெத்தடில். இப்போ வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா 1/4 இன்ச் எலாஸ்டிக்னு சொல்லிட்டு இது வந்து இருந்துச்சு. இது அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை. நீங்கள் வந்து இந்த மாஸ்க்லலாம் வரும் பார்த்திங்களா, அந்த எலாஸ்டிக் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக நீங்கள் வந்து ஷாப்பில் போய் வாங்கணுன்றது கூட அவசியம் இல்லை. மாஸ்க் இருந்துச்சுன்னா அந்த மாஸ்கில் இருக்கிற ஒரு பக்கம் எலாஸ்டிக்கே நம்மளுக்கு வந்து போதும் இது செய்யறதுக்கு. அது நீங்கள் வந்து எடுத்து கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த இதில் வந்துட்டு ஊசி வந்துட்டு நம்ம பின் ஊக்கை வந்துட்டு இன்செர்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து உள்ளே விட்டு நம்ம வந்து வெளியமாக எடுத்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்மளுக்கு வந்து நம்ம இப்படி இழுத்து பிடிச்சி போட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு நம்ம எவ்வளோ எலாஸ்டிக் விட்டால் கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மாஸ்க்லேருந்து எடுக்கிறதும் அதே மாதிரி மெத்தட்லேயே நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணிவிட்டு இதுக்கு ஒன்று மேலே ஒன்று பிடிச்சி அந்த எலாஸ்டிக் வந்து ஒன்று மேலே ஒன்று பிடிச்சி இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ஒரு 4-5 ரஃப் தையல் மாதிரி நம்ம வந்து விட்டு எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி, கழண்டு வராத மாதிரி. இப்போ வந்து அந்த ஸ்டிச் பண்ணது வந்து உள் பக்கமாக நம்ம வந்துட்டு இது பண்ணி திருப்பி விட்டுறலாம். உள் பக்கமாக போனதுக்கப்புறம் நம்ம அந்த ரெண்டு சைடுமே கார்னர் இருக்கும் பார்த்திங்களா அந்த கிளாத்தில், அதை வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி விட்டு அந்த அந்த பிசுறெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த பிசுறும் உள்ளே போகிற மாதிரி போய் இந்த மாதிரி வந்து நீடில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி இன்னொரு இன்னொரு பீஸ் நான் வந்து எடுத்துக்கிறேன் பார்டர்லேயே. இப்போ வந்து 3 இன்ச்சு அகலம் நீளம் வந்து நான் உங்களுக்கு இது வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே வச்சு மடக்காமல் இப்படி கிராஸாக ஒரு ட்ரையாங்கிளாக வர மாதிரி நம்ம வந்து மடக்கிக்கலாம். ஒரு மடக்கு மடக்கிட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப்க்கே நம்ம வந்துட்டு அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அங்கேருந்தே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அந்த ட்ரையாங்கிள் மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எப்பயும் வந்து ஒரு கிளாத் மாதிரி இன்னொரு கிளாத் வைப்போம் பார்த்திங்களா, அதுக்கு மேலே அது அதே மாதிரியே எடுத்து எடுத்து வச்சு வச்சு நம்ம ஃபுல்லாக வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஓட்டு தையல் மாதிரி சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்துட்டு உள்ளே விட்டு உள்ளே விட்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நீடில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு அந்த இடத்துல மட்டும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரதெல்லாம் ஒன்று மேலே ஒன்று ரெண்டு கிளாத்து அந்த ரெண்டு பக்கமும் ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்துட்டு லாங் பீஸாக எடுக்கிறோமோ அவ்வளோ தூரமும் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய பீஸ் எடுக்க எடுக்க இது வந்து செய்யும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே வந்துட்டு லாஸ்ட் எண்டிங் வரையும் ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ அந்த நூலை பிடிச்சி இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சுருக்கி கேதரிங் மாதிரி நம்மளுக்கு வந்து வரும் பார்த்தீங்களா. நல்லா நீங்கள் வந்து சுருக்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு சுருக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு அந்த ட்ரையாங்கிள் மாதிரி பண்ண பார்த்தீங்களா, அந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே சுருங்கி அடுத்தடுத்தது நம்ம வந்து சுருக்கும் போது இந்த மாதிரி அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வந்து வளைஞ்சு வளைஞ்சு நம்மளுக்கு வரும். அதே ஷேப்க்கே நீங்கள் வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சிங்கன்னா நம்மளுக்கு அழகான ஒரு ரோஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். நீங்கள் அதே மாதிரி ஆர்டர்லேயே நீங்கள் கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமான்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த சுருக்கத்துக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் வந்து எடுத்து வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு ரோஸ் வந்துடும். அதை வந்து அப்படியே அந்த நீடில் அந்த நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நூலோடையே நீங்கள் வந்து எல்லா இதுலேயுமே லேயர்லேயுமே ஒரு 2-3 லேயர் நம்ம சுருட்டி வச்சுருப்போம். அந்த 2-3 லேயர்லேயுமே படுற மாதிரி இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரி உள் பக்கம் விட்டும் வெளிப்பக்கம் எல்லா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயுமே பட்டிருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வராமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து கடைசியில் வந்து நம்ம நாட் போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நாட் போட்டும் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதோடு விட்டுறதா இருந்தாலும் விட்டுறலாம். இதே மாதிரி ரோஸோட நீங்கள் வந்து மேலே வந்து இந்த மாதிரி மணி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் இதோடு விட்டுறதா இருந்தாலும் விட்டுறலாம். நீங்கள் அந்த குஷி பின்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, குஷி பின் இல்லைன்னா குட்டி பாப்பாங்களுக்குலாம் ஹெட்பேண்ட் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஹெட்பேண்ட் மேலே வந்து க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டி கூட நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவே நம்ம இதை வந்து செஞ்சு கொடுத்து நம்ம வந்து ஒரு ரோஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் குட்டி பாப்பாங்களுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மணியை ஸ்டிச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமும் கீழே வந்துட்டு டைட்டாக நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டை வந்து கட் பண்ணாதீங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் நம்ம அந்த எலாஸ்டிக் மாதிரி பேண்ட் செஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா எம்டியாக, அதை வந்து அந்த ஸ்டிச் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த இது அந்த ஃபினிஷிங் ப்ளேஸில் அந்த இடம் வந்து இந்த இடத்துல வர மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து யாருக்கும் விசிபிளாகவும் இருக்காது. நம்ம ஸ்டிச் பண்ணது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பிரிஞ்சு வராமல். நம்ம கரெக்டாக அந்த ரோஸில் வந்து சென்டரில் வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 தையல் வந்து நல்லா டைட்டாக நம்மளுக்கே தெரியும் ஸ்ட்ராங்காக இருக்குதுன்ற மாதிரி அதை வந்து நல்லாவே நம்ம வந்து டைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம சூப்பரான ஒரு ஹேர் பேண்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒரு ஃப்ளவரோடு சேர்த்து நம்ம வந்து ஒரு ஹேர் பேண்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது நம்ம வந்து குட்டீஸ்க்கு வந்து கையில் போடுற ப்ரேஸ்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஹேர் பேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சேரீயில் வந்து மாம் அண்ட் டாட்டருக்கு வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்களுக்காக நான் வந்து இது செஞ்சுருந்தேன். அவங்க பார்த்திங்கன்னா கிட்ஸ், அவங்க குட்டி பாப்பாவுக்கு வந்து ப்ரேஸ்லெட்டாகவும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஹெட் பேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. 2 in 1 நம்ம வந்து எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாப்பாவுக்கும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. நம்மளுக்கு வந்து ஹேரில் வைக்கும் போது நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து நான் உங்களுக்கு பின்னாடி ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.